இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ நாங்க சோழர்கள் பெரிய பெருமையா இத்தனை நாளும் பேசிட்டு தெலுங்கர்களை வந்தேரிகள்ன்றோம், வந்தேரின்னு இத்தனை நாளும் போட்டு இவங்களை இந்த அடி அடிச்சிட்டு இருந்தோம். இப்ப முதலுக்கே மோசம் வந்துரும் போலயே, இவங்க சோழர்களையே தெலுங்கர்கள்னு சொல்றாங்களேன்னு யூடியூப்ல வரிசையா உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறானுங்க. புலம்புங்கடா, உங்களுக்கு சோழர்களுடைய வரலாற்றை இவ்வளவு காலம் மறைச்சு வச்சீங்களே, உங்களை எல்லாம் என்ன சொல்லணும்? இதுல வெக்கம் இல்லாம நீங்கள சரித்திர ஆசிரியர்கள்னு சொல்லிக்கிறீங்க. இதுல விருது கொடுக்கலன்னு வேற உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம். விருதே கொடுக்கலையா, அவங்களுக்கு விருது கொடுக்குறீங்க, அவங்களுக்கு பதவி கொடுக்குறீங்க, மன்னர் மன்னனுக்கு கொடுக்கறது, மன்னர் மன்னனுக்கு என்ன கொடுக்கணும்? இந்த மாதிரி தகுதி இல்லாம விருது விருது நலஞ்சா, எங்க டியூஷன் வாத்தியார் ஒருத்தர் இருந்தார் நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது. அவர் பேரு சரி அவர் பேசல இன்னாசி முத்துப்பிள்ளை. அதான் எனக்கு மிக மிக மரியாதைக்குரிய ஒரு ஆசிரியர். அவரு தகுதி இல்லாம ஒருத்தர் விருது கேட்டா அவங்களுக்கு கொடுத்தாரு, பண்ணி வீச்ச மெடல் தான் போடணும் இவங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி ஒரு வீச்ச பண்ணி வீச்ச மெடல் தான் இவனுக்கு போடணும். இப்படி தெலுங்கர்களை பத்தி அவதூறு பரப்பிட்டு இருக்கிற மன்னர் மன்னனுக்கு ஒரு பண்ணி வீச்ச மெடல் ஆர்டர் அப்படின்னு இனிமேல் அதான் பண்ணணும். இனிமேலாவது இப்பவும் உட்காந்துக்கிட்டு என்னமோ திருவண்ணாமலையில தெலுங்கு பேசுறாங்கன்னு உட்காந்துக்கிட்டு ரொம்பவே இந்த பிரிவினைவாத கருத்தை பரப்பிக்கிட்டு இருக்கிறா யாரு இந்த மன்னர் மன்னன். எங்க இருந்து வந்தான்னு தெரியல. காசுக்காக இப்படியா ஒரு மனுஷனை பேசினாவே தவறுமா? ஒன்றரை கோடி மக்களை இவன் இப்படி உட்காந்துக்கிட்டு நாலு காசுக்காக இந்த பாவத்தை பண்ணிட்டு இருக்கானே, இவனை எல்லாம் கடவுள் எப்படித்தான் எப்பதான் கேட்கறதுன்னு தெரியல. இவனுக்கு விருது வேற கொடுக்கணுமா? ஆமா, அது ஒண்ணுதான் வா உனக்கு குறையா போச்சுன்னு உன்னைய ஜெயில பிடிச்சு போடுற காலம் கூடிய வரைவில வரப்போகுது. நீ அப்பவும் வெக்கப்பட மாட்டேன், வெக்கப்படுறவன இப்படி பொய்யெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டான். ஆஹா, நம்மளும் இப்ப இவ்வளவு ஜெயிலுக்கு போனா இந்த கேட்பானே வடிவேலு மாதிரி, நானும் ஜெயிலுக்கு போனேன் நானும் ஜெயிலுக்கு போனேன் நான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு தெரிவானா இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு விஷயம், இத்தனை நாளும் வளைச்சு வளைச்சு நம்மள வந்தேரிகள்னு சொன்ன இந்த அயோக்கிய ராஸ்கல்கள், இந்த தமிழ் தீவிரவாதிகள், முக்கியமா இந்த மன்னர் மன்னன் அப்படிங்கிற இந்த அயோக்கியன், இன்னும் இவங்க கூட எல்லாம் இருக்காங்களே இந்த மாதிரி சீமான் போடுற இந்த எச்சகாசு கோசரம் பேசிட்டு தெரிகிற நான் இங்க ஈனப்பிறவிகள். ஒரு மனுஷனை பத்தி தப்பா பேசினாவே அவனை தவறானன்றோம். ஒன்றரை கோடி மக்களுடைய வரலாற்றை இவங்க பொய்யா திரிச்சு பேசிக்கிட்டு நம்மளை இழிவா பேசிக்கிட்டு இத்தனை நாள் இருந்துட்டு இப்ப சோழர்கள் தெலுங்கர்கள்னு தெரிஞ்சதும் வளர்ந்து போயிட்டாங்க. இதுல எனக்கு என்ன ஒரே ஒரு சந்தோஷம் தெரியுமா, நம்ம தெலுங்கு பயலுக ஒருத்தனும் ஒருத்தன் சொல்ல மாட்டேன், பாதி பேருக்கு மேல ஒருத்தருமே இதை பாக்குறதே இல்லை. நான் அவங்களுக்காக தான் போடுறேன் இதை. அவங்களுக்கு யாருமே தெரியல. இப்ப கூட ஒருத்தர் போன் பண்ணாரு, ஆனா அவருக்கு தெரியல நம்ம இந்த இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஹிஸ்டரியா போட்டிருக்கோம்னு அவருக்கு கூட தெரியல. ஆனா இந்த இவங்க இருக்காங்களே, இந்த தமிழ் நக்சலைட்டுகள் இருக்காங்களே, இந்த தமிழ் தமிழ் தேசிய நக்சலைட்டுகள், அர்பன் நக்சலைட்டுகள், அவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, அவ்வளவு பேர் உட்கார்ந்து படிச்சிருக்காங்க. இப்போ உட்கார்ந்துகிட்டு சோழர்கள் தெலுங்கர்கள் இல்லை அப்படின்ட்டு இதுதான் நம்ம வந்து வரலாற்றை நம்ம திரிக்கிறோமா? இவ்வளவு காலமா வரலாற்றை பொய்யான வரலாற்றை எழுதி வச்சுக்கிட்டு இதை போய் வச்சுக்கிட்டு நம்மள வந்தேரிகள்னு சொன்னவங்க இப்போ ஐயோ தெலுங்கன் தான் இவ்வளவு மரியாதைக்கும் இவ்வளவு பெருமைக்கும் உரியவனா, அப்ப நமக்கு ஒண்ணும் இல்லையா அப்படின்ட்டு இப்ப வந்து இதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம என்ன சொன்னோம், நம்ம தமிழர்கள், நம்ம தெலுங்கு தெலுங்கு மொழியை தமிழர்கள், நம்ம தான் தமிழர்கள், நம்ம தமிழ் வந்து தெலுங்கை மாத்தி அந்த தமிழை, அதாவது தெலுங்கை நல்லா பாலிஷ் போட்டு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி பன்னெண்டு பதினெட்டு உயிராக்கி, மெய்யெழுத்து பதினெட்டு நாற்பத்தொன்னாக்கி பெருசா ஆக்கி நல்லா சிறப்பா ஆக்கி அதை பேசின தமிழர்கள், அட்வான்ஸ்டு தமிழர்கள், அட்வான்ஸ்டு வெர்ஷன் விண்டோஸ்ல எப்படி அட்வான்ஸ்டு வெர்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு, அப்படி நம்ம அட்வான்ஸ்டு தமிழை தான் நம்ம தெலுங்குன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இவங்க என்ன பண்ணாங்க, ஒண்ணு ஒரு மண்ணு கிழிக்கல. இவங்க அந்த இருக்கிற தமிழ் எழுத்தையே வச்சுக்கிட்டு கொஞ்சம் பட்டி டிங்கரிங் மட்டும் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இப்படி வளைச்சு விடுவோம், கொஞ்சம் அப்படி வளைச்சு விடுவோம், இல்ல மேல ஒரு கொக்கி போடுவோம், இல்லாட்டி கீழே ஒரு வால் போடுவோம், அவ்வளவுதான் பண்ணி. ஆனா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு தான் வேற ஒண்ணும் வேலை இல்லையா, புதுசா உருவாக்குற வேலை இல்ல.
உட்காந்து மல்லாந்து படுத்துக்கிட்டு ஒரே கற்பனையா பண்ணி நிறைய இலக்கியங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு நம்ம கிரெடிட் கொடுத்து தான் ஆகணும். தமிழில் நிறைய இலக்கியங்கள் இருக்கின்றன, வேற எந்த மொழியிலும் இருந்து விட அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால நிறைய இருக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு பெருமையான விஷயம். ஆனா அது நம்ம உருவாக்குனதா? நான் யாரு? நம்ம முப்பாட்டனுக்கு உருவாக்குனதா? சரி, அவனுக்கு முப்பாட்டனும் கொஞ்சம் உருவாக்கி இருப்பாங்களா இருக்காங்க. நம்ம முப்பாட்டனுக்கு ரொம்ப உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம தான் எப்பவுமே சுறுசுறுப்பா நல்லா எதையாவது நல்லா பண்ண- நம்மளும் கன்னடர்கள் தான் பண்ணியிருக்கோம். இந்த தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறவங்களே வந்து மிக குறைந்த அளவு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வ- பண்ணி கொடுத்ததுல மிச்சத்தை வச்சுக்கிட்டு என்னமோ குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டாப்புல ஓடிட்டு இருக்காங்க. சரி, கமிங் டு the point, நம்ம சோழர்கள் தெலுங்கர்கள்னு சொன்னதுல எல்லாம் காபராய் போயிருக்கிறாங்க. அப்ப சோழர்கள் தெலுங்கர்களே தான்.